ஹேய் குட்டீஸ், இன்று மீரா என்ற மகிழ்ச்சியான சிறுமியைப் பற்றியும் ஒரு சிறிய சாமந்திச் செடி மூலம் அவள் கற்றுக்கொள்ளும் ஒரு மாயாஜால பாடத்தைப் பற்றியும் ஒரு சிறப்பு கதை தொடங்குகிறது. ஒரு ஆசிரியர் அவளுக்கு எதிர்பாராத ஒன்றை கொடுக்கும்போது என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஒரு அழகான சிறிய ஊரில் ஆறு வயது மீரா என்ற சிறுமி வசித்து வந்தாள். அவள் பூக்களையும் அவளின் பேசும் கிளி மித்துவையும் அவளின் வண்ணமயமான தோட்டத்தையும் நேசித்தாள். அவள் செடிகளுக்கு பாட்டு பாடுவாள், புழுக்களுக்கு பெயர் வைப்பாள். ஒரு சன்னி காலையில் மீரா பள்ளிக்குச் சென்றாள். அவளின் பின்னல்கள் குதித்து கண்கள் ஆர்வத்தால் நிறைந்திருந்தன. அன்று அவளின் ஆசிரியர் ஒரு சிறப்பு பொருளை கொண்டு வந்திருந்தார். ஒரு சிறிய தொட்டியில் இருந்த குட்டி சாமந்திச் செடி. இது உனக்காக, மீரா என்று ஆசிரியர் சிரித்துக்கொண்டே சொன்னார். இது உன்னுடைய புதிய நண்பன். நீ தினமும் இதை கவனித்துக் கொண்டால் அது உனக்கு ஒரு மாயாஜாலத்தை காட்டும். மீரா மகிழ்ச்சியில் மூச்சு திணறினாள். ஒவ்வொரு நாளும் அதை பார்த்துக் கொள்வதாக உறுதியளித்தாள். அவள் வீட்டிற்கு விரைந்து தொட்டியை தன் ஜன்னல் ஓரத்தில் வைத்து தண்ணீர் ஊற்றி அதனிடம் கிசுகிசுத்தாள். வளர், குட்டியே. நான் உனக்காக இருக்கிறேன். மித்து சிறகடித்து கீழே வந்து பாடுவதற்கு இன்னொரு செடி என்று கீச்சிட்டது. ஆனால் அடுத்த நாள் மீராவின் கவனத்தை வேறு ஒன்று கவர்ந்தது. மற்றும் சிறிய செடி மறக்கப்பட்டது. அடுத்த நாள் மீரா தன் உற்ற தோழி சோனாவுடன் விளையாடுவதில் மும்முரமாகிவிட்டாள். அவர்கள் மணல் கோட்டைகளை கட்டி பாறைகளுக்கு வர்ணம் பூசி சூரியன் மறையும் வரை சிரித்து மகிழ்ந்தனர். செடிக்கு தண்ணீர் விட அவள் முற்றிலும் மறந்துவிட்டாள். மீரா மிகவும் பிஸியாக இருந்ததால் ஜன்னலை கூட ஒருமுறை பார்க்கவில்லை. அதற்கு அடுத்த நாள் அவளுடைய உறவினர் வந்திருந்தனர். அவர்கள் ஆற்றங்கரையில் மென்மையான பளபளப்பான கற்களைச் சேகரிப்பதில் மணிக்கணக்கில் செலவழித்தனர். களைப்புடனும் ஆனால் மகிழ்ச்சியுடனும் வீடு திரும்பினர். ஒரு நாள் கடந்தது. பிறகு இன்னொரு நாள். மூன்றாம் நாளுக்குள் செடியின் பச்சை இலைகள் வாடத் தொடங்கிவிட்டன. மண் காய்ந்து வெடிப்புகள் விழுந்திருந்தன. மீரா கடைசியில் கவனித்தபோது அவளுடைய இதயம் கனத்தது. ஐயோ இல்லை என்று அவள் அழுதாள், வாடிய இலைகளை மெதுவாக தொட்டுக்கொண்டே. நான் உன்னை கவனிக்க மறந்துவிட்டேன். ஜன்னலுக்கு அருகில் இருந்த தனது கூண்டிலிருந்து அவளுடைய சிறிய பச்சை கிளி நண்பன் மித்து கீச்சிட்டது. செடிகள் நண்பர்களைப் போன்றவை, மீரா. அவற்றுக்கு ஒவ்வொரு நாளும் அன்பு தேவை. மீராவின் கண்களில் கண்ணீர் திரண்டது. நான் வேண்டுமென்றே மறக்கவில்லை. நான் மிகவும் பிஸியாகிவிட்டேன். அப்போது அவளுடைய அம்மா தோட்டத்திற்குள் நுழைந்து மீராவின் சோகமான முகத்தை பார்த்தார். அவள் மீரா அருகில் அமர்ந்து ஒரு கையை அவள் தோள் மீது போட்டாள். மென்மையான புன்னகையுடன் அவள் சொன்னாள், மீரா, ஒரு செடியையோ அல்லது ஒரு வாக்கையோ நாம் எதையாவது கவனிக்க மறந்துவிடும்போது நாம் கெட்டவர்கள் என்று அர்த்தமில்லை. ஆனால் இது நமக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது. தினசரி அன்பு மற்றும் கவனிப்பு போன்ற எளிய விஷயங்கள் கூட ஆழமான முக்கியத்துவம் வாய்ந்தவை. மீரா மெதுவாக தலையசைத்தாள், தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டே. அவளுடைய அம்மா தொடர்ந்தார். ஒரு கதை கேட்க விரும்புகிறாயா? நான் உன் வயதில் இருந்தபோது கேட்டது. அக்கறை, விசுவாசம் மற்றும் புரிந்து கொள்ளாமல் நாம் செயல்படும்போது என்ன நடக்கும் என்பதை பற்றியது.
மீரா ஆர்வத்துடன் நிமிர்ந்து பார்த்தாள். மீரா கண்களை அகல விரித்து நெருங்கிச் சாய்ந்தாள். ஒரு கதை ஆரம்பமாகிறது. ஆனால் இது அவளுடைய எல்லா கண்ணோட்டத்தையும் மாற்றக்கூடும். விசுவாசமான கீரிப்பிள்ளை பஞ்சதந்திர கதை. ஒருமுறை அவள் அம்மா மெதுவாக ஆரம்பித்தாள். தொலைதூர கிராமம் ஒன்றில் ஒரு ஞானமுள்ள பிராமணனும் அவன் மனைவியும் வசித்து வந்தனர். அவர்களுக்கு ஒரு புதிதாக பிறந்த குழந்தை இருந்ததுடன் ஒரு கீரிப்பிள்ளையையும் வளர்த்து வந்தனர். அந்த கீரிப்பிள்ளை சாதுவானது மற்றும் விசுவாசமானது. ஒரு நாள் அம்மா தண்ணீர் எடுக்க வெளியே சென்றாள். பிராமணனிடம் குழந்தையை கவனமாக கவனித்துக் கொள்ளவும் கீரிப்பிள்ளையை தூரமாக வைத்திருக்கவும் சொன்னாள். ஆனால் பிராமணனும் பிச்சை எடுக்க வெளியே செல்ல வேண்டியிருந்தது. குழந்தையையும் கீரிப்பிள்ளையையும் தனியாக விட்டுச் சென்றான். திடீரென்று ஒரு கருப்பு பாம்பு வீட்டிற்குள் நுழைந்தது. கீரிப்பிள்ளை ஆக்ரோஷமாக போராடி பாம்பைக் கொன்று குழந்தையை காப்பாற்றியது. ஆனால் அம்மா திரும்பியபோது கீரிப்பிள்ளையை பார்த்தாள். அதன் முகத்தில் இரத்தம். அது குழந்தைக்கு தீங்கு விளைவித்ததாக எண்ணினாள். பயத்திலும் கோபத்திலும் அவள் கீரிப்பிள்ளையை அடித்துக் கொன்றாள். அப்போதுதான் குழந்தை பத்திரமாக இருப்பதையும் தொட்டிலுக்கு பக்கத்தில் இருந்த பாம்பையும் பார்த்தாள். தன் தவறை உணர்ந்தாள். ஆனால் நேரம் கடந்துவிட்டது. மீரா அசையாமல் அமர்ந்திருந்தாள். அதிர்ந்து போனாள். அம்மா, அவள் முணுமுணுத்தாள். கீரிப்பிள்ளை பாதுகாக்கத்தான் விரும்பியது. ஆனால் அவள் புரிந்து கொள்ளாததால் அம்மா ஒரு உண்மையான நண்பனை இழந்தாள். அவள் அம்மா மெதுவாக தலையசைத்தாள். நான் என் செடியை மறக்க வேண்டுமென்று நினைக்கவில்லை, மீரா சொன்னாள். ஆனால் நான் அதை கவனிக்கவில்லை என்றாள். அதையும் இழக்க நேரிடும். அவள் அம்மா புன்னகைத்து அவளது நெற்றியில் முத்தமிட்டாள். உண்மையான அக்கறை, மீரா, தினமும் அதை பார்த்துக் கொள்வதுதான், நேரம் கடந்து போவதற்கு முன். அன்றிரவு மீரா ஒரு புன்னகையுடனும் தண்ணீர் ஊற்றும் கேனுடனும் சாமந்தி செடியின் அருகில் நின்றாள். மீரா செடியின் அருகே அமர்ந்தாள். அவளது குரல் மென்மையாகவும் உண்மையானதாகவும் இருந்தது. மன்னிக்கவும், குட்டி நண்பனே. நான் கவனக்குறைவாக இருந்துவிட்டேன். ஆனால் நான் உன்னை மீண்டும் மறக்கவே மாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன். அன்றே அவள் ஒரு புதிய வழக்கத்தை தொடங்கினாள். அதற்கு செடி பராமரிப்பு நேரம் என்று பெயரிட்டாள். ஒவ்வொரு நாளும் காலை காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு அவளும் மித்துவும் சேர்ந்து செடிக்கு தண்ணீர் ஊற்றுவார்கள். மண்ணை தளர்வுபடுத்துவார்கள். காற்றிலிருந்து அதை பாதுகாப்பார்கள். மற்றும் அதற்கு மகிழ்ச்சியான பாடல்களை பாடுவார்கள். வளர், வளர், குட்டி செடியே, அன்பை உணர், சக்தியை உணர். அவள் தனது வரைபடங்களையும் செடிக்கு காட்டினாள். மேலும் பள்ளியில் நடந்த வேடிக்கையான கதைகளையும் பகிர்ந்து கொண்டாள். மித்து மகிழ்ச்சியுடன் தன் இறக்கைகளை அசைத்தது. இதற்குத்தான் தினசரி அன்பு என்று பெயர். செடி நன்றாக வளர்ந்து வந்தது. ஒரு நாள் காலை செடியிலிருந்து ஒரு சிறிய பச்சை மொட்டு எட்டி பார்த்தது. ஒரு காலை மீரா தொட்டியை பார்த்தாள். ஆனந்தத்தில் கத்தினாள். அங்கே இருந்தது ஒரு முழுமையான பொன்னிற சாமந்திப்பூ, சூரியனைப் போல பிரகாசித்தது.
அதன் இதழ்கள் சிறிய பொன்னிற எக்காளங்களைப் போல சுருண்டிருந்தன. அவள் தொட்டியை அணைத்துக் கொண்டு கிசுகிசுத்தாள். நீ திரும்பி வந்து விட்டாய். நீ என்னை மீண்டும் நம்பினாய். அவள் அதை ஒரு பொக்கிஷம் போல அணைத்துக் கொண்டு பள்ளிக்கு எடுத்துச் சென்றாள். ஆசிரியர் என்று உற்சாகமாகச் சொன்னாள். நான் ஒரு மாயாஜால விஷயத்தை கற்றுக்கொண்டேன். நாம் தினமும் அக்கறையுடன் கவனித்தால் வாடிப்போன விஷயங்களும் மீண்டும் பூக்கும். அவள் ஆசிரியர் மெதுவாக புன்னகைத்து தலையாட்டினார். அதுதான் உண்மையான பாடம், மீரா. அவள் வகுப்பறையை நோக்கி திரும்பிச் சேர்த்தாள். மீராவிடமிருந்து நாம் அனைவரும் உத்வேகம் பெறுவோம். தினமும் கொஞ்சம் அக்கறை காட்டுவது உண்மையிலேயே அழகான ஒன்றை படைக்க முடியும். மீரா இனி ஒரு செடியை மட்டும் வளர்க்கவில்லை. அவள் அக்கறையின் பழக்கத்தை வளர்த்தாள். அவள் தன் தாய்க்கு வீட்டில் உதவ ஆரம்பித்தாள். மித்துவின் உணவைச் சரிபார்த்தாள் மற்றும் தன் தோழி சோனாவிற்கு பள்ளித் தோட்டத்திற்கு தண்ணீர் ஊற்ற நினைவுபடுத்தினாள். அந்த மாலை மீரா தன் தாயுடன் தோட்ட ஊஞ்சலில் அமர்ந்திருந்தாள். சாமந்திப் பூ காற்றில் மெதுவாக அசைந்து அமைதியாக பிரகாசித்தது. மீரா தன் தாயின் தோளில் சாய்ந்து கிசுகிசுத்தாள். நான் என் சாமந்தி பூவைப் போல வளர்வேன். அவள் தாய் புன்னகைத்தாள். அந்த அமைதியான தருணத்தில் மீரா ஒரு பெரிய விஷயத்தை புரிந்து கொண்டாள். வாழ்க்கையின் சிறந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும், தினசரி அன்புடன். நீதி: தினமும் அக்கறை காட்டுங்கள். அப்படித்தான் பூக்கள் பூக்கின்றன. அப்படித்தான் இதயங்கள் வளர்கின்றன. நீங்கள் இந்த கதையை விரும்பியிருந்தால் மீராவின் தோட்டத்திலிருந்து மேலும் பல மாயாஜால கதைகளுக்கு லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.